Hello friends, welcome to Mama with Annakkili YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி தீபாவளி விளாக் தான் பார்க்க போகிறோம். எல்லார் வீட்லேயும் தீபாவளி பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணி முடிச்சிருப்பீங்க. தீபாவளிலாம் முடித்த பிறகு தான் இந்த விளாக் வரும். தீபாவளி அப்படின்னாலே காலையில் எழுந்த உடனே இட்லி ஊற்றுறது, மட்டன் குழம்பு வைக்கிறது, அந்த மாதிரி தான் வீட்டில் பரபரப்பான வேலைகள் போகும். இன்றைக்கி நானுமே அந்த மாதிரி தாங்க. காலையில் எழுந்த உடனே அடுப்பில் வந்து சாமியை கும்பிட்டுட்டு ஃபஸ்ட்டு இட்லி மட்டன் குழம்பு வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பலகார வேலைகளை பார்க்கலாம் அப்படிங்கிறதுனால காலையில் ஏர்லியராக எந்திரிச்சு குளிச்சு கிழிச்சிட்டு வந்து அடுப்பில் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சமையல் வேலையை தொடங்கியாச்சு. இன்றைக்கி சுட சுட நல்ல பூ மாதிரி வெள்ளை வெள்ளையேர்னு சூப்பரான இட்லி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து மட்டனை வேக வச்சுட்டேங்க. சிக்கன் வந்து மத்தியானம் பொரிச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால டக்குன்னு சிக்கனை வந்து சிக்கன் மசாலா தூள்லாம் போட்டு பெரட்டி அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஏன்னா மதியத்துக்கு சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுனால சுட சுட சாதத்தை வடித்து அப்போ சூடாக வந்து சிக்கனை பொரிச்சுக்கலாம் அப்படிங்கிறதுனால அந்த வேலையை முடித்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிட்டேன். மட்டன் குழம்பு நல்லா கத கதன்னு சீரகம், சோம்பு, மிளகு, கசகசா, முந்திரி பருப்பு இதெல்லாம் அரைச்சி விட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி தாளித்து நல்லா வந்து சூப்பராக கத கதன்னு பச்சை மிளகாலாம் காரமாக சுல்லுன்னு நறுக்கி போட்டு சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. அம்மா வந்து மட்டன் குழம்பு உண்மையாலே சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது டேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. தீபாவளிக்கு காலையில் அந்த இட்லி மட்டன் குழம்பு சாப்பிட்றது தான் என் வீட்டுக்காருக்கு பிடிக்கும். பலகாரங்கள்லாம் கூட விரும்பி நானும் என் பிள்ளைங்க எல்லாரும் சாப்பிடுவோம். ஆனால் என் வீட்டுக்கார் வந்துட்டு பெருசாக வந்து அந்த மனுஷன் பலகாரங்கள் விரும்ப மாட்டார். அதனால் இந்த மாதிரி இட்லி மட்டன் குழம்பு அதை ஃபஸ்ட்டு எடுத்து வைப்பா அப்படிங்கிறது மாதிரி அதை வந்து எடுத்து சாமி கும்பிட்ட கையோடு அதை சாப்பிட தான் விரும்புவாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் பலகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உளுந்த வடையும் சுழியமும் தான் போட்டோம். எனக்கு வந்து உளுந்த வடை ரொம்ப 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 பிடிக்கும். சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. நிக்கில் தான் சொல்லுவான், அம்மாவை என்ன வேணால் திட்டிடலாம், ஆனால் ஒரு உளுந்த வடையை வாங்கி கொடுத்து கரெக்ட் பண்ணிடலாம், அப்பா அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். ஏன்னா ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்கும். புருஷன் பொண்டாட்டி அப்படின்னா சண்டைகள் வராத நாள் இல்லைகள் இல்லையா? அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலும் டக்குன்னு சமாதானப்படுத்துறதுக்கு எனக்கு அது இதுன்னு எதையுமே வாங்கி கொடுக்க தேவையில்லை. 5 ரூபா உளுந்த வடையை வாங்கி கொடுத்தா ஆள் அவுட்டு அப்படிங்கிறது மாதிரி அலைக்கா கவுந்துருவேன் நான். அந்த அளவுக்கு வந்து ஒரு பிரியம் வந்து இந்த உளுந்த வடையில். ஆனால் அந்த உளுந்த வடை சாப்பிட்டு கிட்டத்தட்ட பல மாதங்கள் ஆயிடுச்சுன்னு கூட சொல்லிடலாம். கிட்டத்தட்ட அதில் ஒரு 40 நாள் டயட்டுக்கு ஒரு 6 கிலோ குறைச்சோமா, அதுக்கப்புறம் 30 நாள் டயட்டுக்கு வேறு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா? இந்த டயட்னால கிட்டத்தட்ட ஒரு 2 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இவ்வளோ நாள்லாம் நான் இருந்ததே இல்லை, அவ்வளோ நாள் ஆயிடுச்சு. வாரத்தில் ஒரு நாள் வீட்டில் போடலை அப்படின்னாலுமே கடையில் வாங்கி ரெண்டே ரெண்டு வடை மட்டும் சாப்பிட்டுப்பேன். பொங்கல் வைக்கிற அன்னைக்கு 2 வடை வாங்கிட்டு வர சொல்லுவேன். அந்த அளவுக்கு உளுந்த வடை பிரியர்னா பார்த்துக்கோங்களேன். அப்படி சாப்பிட்டேன்னா கிட்டத்தட்ட 2 மாதமாக வந்து எந்த ஒரு ஆயில் ஃபுட்டையுமே வந்து கண்ணில் பார்க்கவே இல்லை, தொடவே இல்லை. இன்றைக்கி வந்து லைட்டாக சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறது மாதிரி பிளான் பண்ணி தான் உளுந்த வடை சுட்டேன். ஏன்னா உளுந்த வடை வேறு யாரும் பெருசாக சாப்பிட மாட்டாங்க, நான் மட்டும்தான் சாப்பிடுவேன். ஆனால் அம்மா ஊர்லேருந்து வந்திருந்தாங்கல்ல, அம்மாவுக்கும் வந்து உளுந்த வடைனா ரொம்ப பிடிக்கும். அதனால் எங்கள் 2 பேருமே ஒரு உளுந்த வடை பிரியர்கள், அம்மாவும் மகளும். அதனால் இன்றைக்கி வந்து அதை தான் வந்து செஞ்சிட்ருந்தேங்க. பசங்களுக்கு இனிப்பாக ஏதாவது இருந்தாலே பிடிக்கும் இல்லையா? பசங்களோட ஃபேவரேட் எப்போதுமே மற்ற விஷயங்கள் இல்லைனாலும் தீபாவளி அப்படின்னாலே குலோப் ஜாமுன், இந்த மாதிரி சுழியம், இது ரெண்டும் தான் போடுறது. குலோப் ஜாமுன் மாவு வாங்கிட்டு வந்து அப்படியே இருக்குது. ஏன்னா நேற்று முந்தின நாள் தான் வந்து முறுக்கு அதிரசம் இதெல்லாம் நைட்டு தான் போட்டோம் இல்லையா, தீபாவளிக்கு முந்தின நாள். அதனால் அதை வந்து அப்புறமே போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுனால அந்த ரெண்டு பாக்கெட்டையும் எடுத்து ஓரமாக வச்சுட்டேன். கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த முறுக்கு அதிரசம்லாம் காலி பண்ண பிறகு போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுனால. ஏன்னா மொத்தமாக எல்லாத்தையும் பண்ணி வச்சுட்டு பிள்ளைங்க மழை நேரத்தில் சளி பிடிச்சிக்கிட்டு கொணகணன்னு ஒரு மாதிரி இருந்துச்சுங்க. இந்த நேரத்தில் சாப்பிட மாட்டாங்க அப்படிங்கிறதுனால அதை தூக்கி அப்படியே ஓரமாக வச்சாச்சு. பலகாரம்லாம் சுட்டு முடிச்சதுக்கப்புறமா அப்படியே சாமி கும்பிட வந்தாச்சு. சூப்பராக இந்த வருஷம் தீபாவளியை வந்து பலகாரம்லாம் செஞ்சு சாமி கும்பிடவும் வந்தாச்சுங்க. நம்ம வீட்டில் எப்போதுமே நடுவில் காமாட்சி விளக்கு, ரெண்டு பக்கமும் வந்து குட்டியாக வந்து அந்த குத்து விளக்கு ஏற்றிப்பேன். குட்டி குத்து விளக்கு, கேரளா விளக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, மொட்டையாக இருக்கும்ல, அந்த மாதிரி ரெண்டு கேரளா விளக்கு ஏற்றிப்பேன். அப்புறம் வந்து ரெண்டு வந்து குபேர விளக்கு. விசேஷ நாட்களில் வந்து குபேர விளக்கு ஏற்றுறது ரொம்பவே வழக்கம். அதே நேரத்தில் வியாழக்கிழமை வியாழக்கிழமை குபேர விளக்கு ஏற்றுறதுமே ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அது வந்து கொஞ்சம் கண் பார்க்க ஏற்றக்கூடாது அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதை வந்து விசேஷ நாட்களில் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. குபேர விளக்குக்கான டீட்டெயில் வீடியோ வந்து நான் ஒரு நாள் இன்னொரு நாள் கண்டிப்பாக கொடுக்குறேங்க. ஏன்னா குபேர விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் என் வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. நிறைய வந்து எதிர்பார்க்காத விஷயங்கள், நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள், அப்புறம் வந்து நிறைய என்ன சொல்கிறது, சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. அந்தளவுக்கு அந்த குபேர பூஜை பண்ணினதுக்கப்புறம் நிறைய நல்ல விஷயங்கள் வந்து என் லைஃப்பில் நடந்திருக்குன்னு கூட சொல்லலாம். அதுக்கான ஸ்பெஷல் வீடியோ ஒரு நாள் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், ஓகேங்களா? நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சுங்க. அந்த வயலட் கலர் டிஷர்ட் வந்துட்டு என்னோட மச்சான் பையன், என் வீட்டுக்காரோட அண்ணன் பையன், பெரிய மாமா பையன், இது ரெண்டு பேர் வந்து என்னோட பசங்க. ஏன்னா நிறைய வீடியோவில் வந்து எல்லாருமே சேர்ந்துருப்போமா, அதனால் உங்களுக்கு மூணு பசங்களா மூணு பசங்களான்னு சொல்லி முன்னாடி உள்ள வீடியோவில் கேட்டிருந்தீங்க. இல்லை, நம்மளுக்கு வந்து பையன் ஒன்று பொண்ணு ஒன்று. தம்பிக்கு வந்து ஃபுல் ஹேண்ட் டிஷர்ட் எடுத்திருந்தோம் இல்லையா, அவங்க ஏரியா பசங்க எல்லாருமே ஃபுல் ஹேண்ட் டிஷர்ட் தான் போடுறாங்க. அதனால் எனக்கும் ஃபுல் ஹேண்ட் டிஷர்ட் தான் வேணும் அப்படிங்கிறது மாதிரி கேட்டு தான் வாங்கியிருந்தான். ஆனால் அவங்க தம்பி வந்துட்டு ஆஃப் ஹேண்ட் டிஷர்ட் போட்டிருந்தாராம்மா. அவன் பெரியம்மா வந்து இந்த டிஷர்ட் எடுத்துகிட்டு இருந்ததுனால அவன் இதுதானே போட்டிருக்கான், அப்போ அவன் மட்டும் தனியாக தெரிவான்ல, அதனால அவனுக்கு கம்பெனி கொடுக்கறதுக்காக நான் ஆஃப் ஹேண்ட் டிஷர்ட் போட்டுக்கிறேன் அப்படிங்கிறது மாதிரி தலைவர் வந்து அவங்க தம்பிக்கு கம்பெனி கொடுத்து ஆஃப் ஹேண்ட் டிஷர்ட் வந்து போட்டுக்கிட்டாரு. நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டாச்சுங்க. அம்மா எப்படி இருக்காங்க, உடம்புக்கு இப்போ பரவாயில்லையா அப்படிங்கிறது மாதிரி கேட்டுட்ருக்கீங்க. கேட்ட அன்பு உள்ளங்களுக்கு மிக்க நன்றிகள். அம்மாவுக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ரெக்கவர் ஆகிட்டு வந்துட்டுருக்காங்க. அந்த இடுப்பு வலி, முழங்கால் வலி தான். அதுக்கு வந்து ஆயுர்வேதிக்கில் தான் நம்ம இப்போ ட்ரீட்மெண்ட் பார்த்துட்ருக்கோம். மற்ற டாக்டர் அலோபதி மெடிசன்ஸை விட இந்த மாதிரி ஆயுர்வேதிக்கில் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்குது பட்ஜெட்லி. பட் ஓகே, கொஞ்சம் வந்து ரெக்கவர் ஆகிட்டு தான் வந்துட்டுருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தீபாவளி அப்படின்னாலே காலையில் பலகாரத்தை நல்லா மிதக்க மிதக்க சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வெடி போடுறது தான் தீபாவளி இல்லையா? அழகாக புது புடவெல்லாம் கட்டிக்கிட்டு நீட்டாக வந்துட்டு வெடி போட வந்துட்டேன். ஒரு சிஸ்டர் வந்து ஷார்ட்ஸில் வந்து சொல்லியிருந்தாங்க, சாமி கும்பிடும்போது தலையில் பூ வைங்க, தலையில் பூ இல்லாமல் இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இல்லை நான் வந்துட்டு அப்போ பவுட்ரு கூட்ரு அடிக்கவே இல்லை, டக்குன்னு பிள்ளைங்களுக்கு பசிக்கும் இல்லையா, அதனால புடவை மட்டும் டக்குன்னு சுற்றிட்டு வந்துட்டு அப்படியே சாமி கும்பிட்றதுக்கு வந்து நிற்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க தலையில் பூ வைக்காமல் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு. அது உண்மைதான், எப்போதுமே சாமி கும்பிடும்போது தலையில் பூ வைக்காமல் இருக்கக்கூடாது. வீடியோலையுமே அம்மா வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஒரு கண்ணி தலையில் வந்து பூ வைகி பூ வைகின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நான் இன்னும் மேக்கப்பே பண்ணலாமா, தலை அப்படியே ஈரமாக சொத சொதன்னு இருக்குது, சும்மா நின்றுட்டு அப்புறமே போயிட்டு நான் இது பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறேன் அப்படிங்கிறது மாதிரி சொன்னேன். ஓகே, அது கரெக்டு தான், கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். இனிமேல் வந்து அதை சரி பண்ணிக்கிறேன் சிஸ்டர், எல்லாத்தையுமே நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிறேன். இந்த புடவை நல்லா இருக்குன்னு நிறைய பேர் கமெண்டில் சொல்லியிருந்தீங்க, ரொம்ப நன்றி. இது வந்து அந்த நவநீதா சில்கில் தான் வந்து எடுத்தேன். உண்மையிலேயே நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. இதுக்கும் பண்ணும்போதை விட கட்டி பார்க்கும்போது கொஞ்சம் நல்லாவே இருந்தது. நல்லா சாஃப்ட் சில்காக இருந்துச்சு, நல்லாவே இருந்துச்சு. ரேட்டு கொஞ்சம் கூட அப்படிங்கிறது மாதிரி இருந்தாலும் புடவையோட இது வந்துட்டு கொஞ்சம் நல்லா இருந்தது, குவாலிட்டியாக இருந்தது மாதிரி இருந்துச்சு. சொந்த பந்தங்கள் கூடும் விழாங்கிறது மாதிரி தீபாவளி அன்னைக்கு தான் என் நாத்தனார் பொண்ணு, மச்சான் பொண்ணு எல்லாரும் வீடு தேடி வந்து அப்படியே எல்லாரும் விஷ் பண்ணிட்டு போவாளுங்க. இது நாத்தனார் பொண்ணு போன வருஷம் தான் கல்யாணம் ஆச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் வீடியோவில் பார்க்கும்போது என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாளுங்க, ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி மாதிரி இருக்கீங்கடி, அக்கா தங்கச்சி மாதிரி இருக்கீங்கடின்னு சொல்லுவாங்க. என் தங்கச்சி இல்லை, என் நாத்தனார் பொண்ணு தான். ஆனால் கொஞ்சம் எல்லாருமே பல்க் பல்காக இருப்போம் அப்படிங்கிறதுனால ஃபேஸ் கட் எல்லாருக்கும் கொஞ்சம் ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்த பக்கம் இருக்கிறது என் மச்சான் பொண்ணு, அதாவது எங்கள் பெரிய மாமனார் பொண்ணு, மூத்தார் பொண்ணுன்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி. அதுக்கப்புறம் சூப்பராக வந்து பட்டாசெல்லாம் போட்டு வெடித்து எல்லாரு கூடயும் சேர்ந்து ஜாலியாக ஃபோட்டோஸு வீடியோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு இந்த வருஷம் தீபாவளியை ஜாலியாக ஹாப்பியாக செம்மையாக என்ஜாய் பண்ணியாச்சுங்க. இந்த வருஷம் தீபாவளியில் என்னோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இந்த வருஷம் தீபாவளிக்கு எங்கள் அம்மா வந்து என் கூட இருந்தாங்க. கல்யாணம் ஆன நாள்லேருந்து அந்த தலை தீபாவளிக்கு அம்மா வீட்டுக்கு போய் அம்மா கூட செலிப்ரேட் பண்ணது தான். அதுக்கப்புறம் அம்மா கூட செலிப்ரேட் பண்ணுறதுங்கிறது லைஃப்பில் நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காது இல்லையா. என்னைக்காவது நம்ம ஒரு நாள் ஆசைப்பட்டு இந்த வருஷம் அம்மா வீட்டுக்கு போகணும் அப்படின்னாலும் இல்லை நம்ம வீட்டில் விளக்கேற்றணும், நம்ம வீட்டில் சாமி கும்பிடணும், நம்ம வீட்டில் பலகாரம் பண்ணணும், எண்ணெய் சட்டி வைக்கணும், இந்த மாதிரி நிறைய ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இருக்கு இல்லையா. அதனால் கண்டிப்பாக அம்மா வீட்டுக்கு போகிறதுங்கிறது சாத்தியம் இல்லாத ஒன்று. ஏதோ உடம்பு சரியில்லை அப்படிங்கிற ஒரு பேர்னாலையாவது நம்ம வீட்டில் இந்த வருஷம் வந்து அம்மா இருந்து நம்ம வீட்டில் நம்ம கூட சாமி கும்பிட்டாங்க, நான் சுட்ட பலகாரங்களெல்லாம் சாப்பிட்டு ஒன்று மண்ணா சந்தோஷமாக இருந்தோம் அப்படிங்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. தீபாவளி எல்லார் வீட்லேயும் நல்லா செலிப்ரேட் பண்ணீங்களா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். எல்லாரும் என்னென்ன பலகாரங்கள் செஞ்சீங்க அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். காலையில் சூப்பராக நல்லா வெடியெல்லாம் வெடிச்சிட்டு மத்தியானம் பெரட்டி அடுத்தில் வச்சுருந்தோம் இல்லையா ஃப்ரிட்ஜில், அந்த சிக்கனை வந்து அப்படியே எடுத்து பொரிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. இன்றைக்கி மத்தியானம் நம்ம வீட்டில் சுட சுட சாதமும் காலையில் வச்ச மட்டன் குழம்பு, சிக்கன் வறுவல், முட்டை அது இதுன்னு பெருசாக எதுவும் செஞ்சுக்கல. ஏன்னா பலகாரங்களே வந்து ஹெவியாக இருக்கும் இல்லையா, அதனால் அந்த மாதிரி எதுவும் பண்ணலை. அதுக்கப்புறம் ஈவினிங் ஆகிடுச்சு. ஈவினிங் வெடி போடுறது தானே ரொம்ப ஒரு ஸ்பெஷல். அதனால் ஈவினிங் வெடி போடுறதுக்குமே வந்து ட்ரெஸ் எல்லாம் மாற்றிக்கிட்டு புது சுடி, அந்த பிங்க் கலர் சுடி எடுத்திருந்தேன்ல, அந்த சுடியை வந்து ஈவினிங் போட்டுக்கிட்டாச்சு. எல்லாருக்கும் ஆல்மோஸ்ட் ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு அப்படியே சூப்பராக வந்து எல்லோரும் மேக்ஸிமம் அப்பா பிள்ளைங்க எல்லோரும் ஒரே கலரில் இந்த பிஸ்தா க்ரீன் கலரில் இருந்தாங்க. நான் மட்டும் இன்றைக்கி ஈவினிங் வந்துட்டு டிஃப்ரெண்ட் கலரில் இருந்தேன், பிங்க்கில்.
எல்லாரும் சூப்பராக வெடி வெடித்து செம்மையாக வந்து இந்த வருஷம் தீபாவளியை செலிப்ரேட் பண்ணியாச்சுங்க. திருச்சியில் நல்ல மழை. தீபாவளி ஈவினிங் வந்து பயங்கர மழை பெஞ்சிச்சு. வெடி வெடிக்க முடியாதோ அப்படின்னு சொல்லி பயந்துட்டே இருந்தோம். ஆனால் பரவாயில்ல, கொஞ்சமாக தண்ணி நின்றுச்சு. இருந்தாலும் அந்த தண்ணிக்குள்ளே போயிட்டு இந்த வருஷம் வாங்கின வெடியை வந்து வெடித்து முடிச்சிடலாம். கிட்டத்தட்ட 5000 ரூபாய்க்கு ஒரு சாக்கு நிறைய வெடி வாங்கி வச்சுருக்கோம். வாங்கி வச்ச வெடியெல்லாம் வீணாக போயிடும் அப்படிங்கிறதுனால எல்லா வெடியவும் அந்த தண்ணிக்குள்ளேயே எல்லாரும் காலில் செப்பலை போட்டுக்கிட்டு அப்படியே வெடிக்க ஆரம்பிச்சிட்டோம். வெடி வெடிக்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லை, அந்த வெடித்த வெடி குப்பை அள்ளி கொட்டணும் பாருங்க, அதுதான் பெரிய பிரச்சனை.
தீபாவளிக்கு வெடி வெடிக்கிறதெல்லாம் பெருசு இல்லை, ஆனால் அதை கூட்டி அள்ளுறது தான் மிகப்பெரிய வேலை. அந்த வேலை தான் நடந்துட்டு இருக்கு. மழை வேற பெஞ்சிட்டு இருக்கா, அப்பப்போ கூட்டி அள்ளிட்டோம்னா வேலை மிச்சம்.
நான் எப்போதுமே நம்ம வீட்டு வாசலில் நம்ம போட்ட வெடி குப்பை எல்லாமே அன்னன்னைக்கு நைட்டு வந்துட்டு கூட்டி குப்பையெல்லாம் அள்ளி தனியாக ஒரு குப்பை வாளியில் ஒதுக்கிட்டோன்னா மறுநாள் மழை பெஞ்சு வீட்டு வாசலில் நச நசன்னு அசிங்கமாக இருக்காதுல்ல. அதனால அந்த அன்னன்னைக்குள்ள வேலையை அன்னன்னைக்கே பார்த்து முடிச்சிடுறது. இன்றைக்கி நைட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணதுக்கு இது ஒரு வேலை, செரிமானம் ஆகட்டும் அப்படிங்கிறதுனால பார்த்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வெயிட் எவ்வளோ இருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணிட்டேன். நாளைக்கு லாங் வீடியோவில் நான் என்ன வெயிட் இருக்கேன், எவ்வளோ லாஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத ஃபுல் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.